ஐயா OPS அவர்கள் தான் 2021 எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டுன்னு பலகட்ட போராட்டத்துக்கு அப்புறம் வேண்டி விரும்பி கேட்டதுக்கப்புறம் மக்களின் எதிர்ப்பை மீறி அவரை முன்மொழிய வேண்டியிருந்துச்சு. ஆனால் ரிசல்ட் என்ன வந்துச்சு? எடப்பாடி வெற்றி பெற்றாரா? சிஎம் ஆக முடிஞ்சா? எந்த தேர்தலிலாவது வெற்றி பெற்றிருக்கிறாரா? தொடர் தோல்வியின் நாயகனாக மாறியிருக்கிறார். எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதே தோல்விங்கிற ஒரு பிம்பத்துக்கும் தோல்விக்கான நாயகனாகத்தானே எடப்பாடி மாறி இருக்கிறாரு. அப்ப மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபர், மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு தலைவர், அவரை போய் மறுபடியும் ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை போய் மறுபடியும் தலைவராக முன்மொழிங்க, சிஎம்மா மாற்றுங்க, மக்களை ஏற்றுக்கிடாத போது நாம் எப்படி ஏற்றுக்கிட முடியும்? அதனால் மக்கள் விரும்பாத ஒரு சக்தியை, மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சக்தியை நாம் ஏற்றுக்கொள்வதற்கான எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லை. போக பாஜக இந்த விஷயத்தில் நினைத்தால் அதிமுகவை இணைப்பதற்கு ஒரு மணி நேரம் போதும். ஆனால் அது திட்டமிட்டு அவங்க செய்வதற்கு தயாராக இல்லை. AIADMK பிரிஞ்சே இருக்கட்டும், பிளந்தே இருக்கட்டும், பாஜக ஆதாயத்தை தேடிக்கொள்கிறது. இன்னொன்று, தமிழக அரசியலின் தட்ப வெப்பம் தெரியாமல் திமுகவினுடைய எதிர்ப்பை AIADMK இதுவரை அறுவடை செய்தது, அதிமுகவின் எதிர்ப்பை இதுவரை திமுக அறுவடை செய்தது. இந்த முறை திமுகவின் எதிர்ப்பை பாஜக தலைமையில் நாம் அறுவடை செய்யலாம் என்று கனவுலையும் கற்பனையிலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவை பலகீனப்படுத்தி பலகீனமான தலைமையை முன்னிலைப்படுத்தி, பழனிசாமியை முன்னிலைப்படுத்தினால் தோல்வி என்பது பாஜகவுக்கும் நன்றாக தெரியும். ஆனாலும் முன்னிலைப்படுத்துவதன் நோக்கம் AIADMK வாக்கு வங்கியை தங்களுக்கான வாக்கு வங்கியாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். இந்த கனவும் கற்பனையும் பலிக்காது.